ஸ்பான்சர்ட் பை நெட்கோ ஸ்டுடியோ வழங்கும் சீரன் திரைப்படம் விரைவில் காரைக்குடி சிட்டி அரிமா சங்கம் லியோ கிளப்பா காரைக்குடி சிட்டி தூய்மையான காரைக்குடி மாநகராட்சி நமது பொறுப்பு நமது பெருமை காரைக்குடி சிட்டி அரிமா சங்கம் மற்றும் லியோ கிளப் இணைந்து காரைக்குடி மாநகராட்சி உள்வளாகம் காரைக்குடி புதிய பேருந்து நிலையம் உள்வளாகம் புதிய பேருந்து முதல் தேவர் சிலை வரை உள்ள நூறு அடி சாலை ஆகிய இடங்களில் தூய்மை பணியை மேற்கொண்டனர் நிகழ்ச்சியினை முன்னாள் மாவட்ட செயலாளர் அரிமா பாதம் பிரியன் அவர்கள் தொடங்கி வைக்க காரைக்குடி சிட்டி அரிமா சங்கத்தின் தலைவர் பி ஆர் பழனிவேல் தலைமையில் மாவட்ட தலைவர் சண்முக சுந்தரம் அவர்கள் முன்னிலையில் வியோ சங்க உடனடி தலைவர் பிரவீன் செயலாளர் மனோஜ் லியோ உடனடி முன்னாள் தலைவர் தீப் பார்ஷா லியோ கூட்டு மாவட்ட தலைவர் விக்னேஷ் சேவை திட்ட ஒருங்கிணைப்பாளர் ரஞ்சிகுமார் ஆல்பா சஞ்சி பாண்டிவேல் சஞ்சீவி அரிமா மற்றும் லியோ உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்